நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எல்லாரும் நியூ இயர் வந்து நல்லாவே கொண்டாடி இருப்பீங்க. நண்பர்களே, நம்ம பதிவு வந்து பார்த்தோன்னா குரூப் டூ சம்மந்தமான பதிவு தான் நம்ம அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சந்தேகத்துக்கு பதிலளிக்கும் விதமாக அந்த பதிவு வந்து பதிவு பண்ணியிருக்கேன். நமது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இந்த குரூப் டூ மெயின்ஸுக்கான ரிசல்ட் வந்து பதிமூணாம் தேதி ஜனவரி பதிமூணு என்று கூறி வருகிறார். அவருக்கு பதில் அளிக்கும் விதமாக தான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இப்போது சமீபத்தில் வந்து TNPSC group two result மெயினுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜனவரி பன்னிரெண்டில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருந்தும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பதிமூணாந்தேதி தான் ரிசல்ட்டு அப்படின்ற மாதிரி நம்மிடம் சொல்லியிருந்தார். கண்டிப்பாக கண்டிப்பாக பதிமூணுன்றது எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இல்லை. பன்னிரெண்டு என்பதே சரியான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. எனவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, டிஎன்பிஎஸ்சியால் அறிவிக்கப்பட்ட தேதி ஜனவரி பன்னிரெண்டு, அதாவது T N P S C group two mains result வந்து அன்றைக்கி தான் விட போகிறாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.